Super over England heart பீட்டை வந்துட்டு நிறுத்தியிருக்காருங்க டூபே. ஃபயர் மோடு, அதாவது சூப்பர் ஓவர் வந்துட்டு 30 ரன் போக இங்கிலாந்து முதல் பேட் பண்ணி அடிக்க சூப்பர் ஓவரில் அவங்க முதல் பேட் பண்ணாங்க. அவ்வளோதான், சோலி முடிஞ்சுன்னு நினைக்க அதுக்கப்புறம் என்ன நடந்தது, அதுதாங்க ஒரு மிகப்பெரிய fire mode. And CSK player மிகப்பெரிய ஹிஸ்ட்ரியை தெரிக்க விட்டுருக்காரு என்றே சொல்லலாம். சூப்பர் ஓவரில் அடிக்கப்பட்ட அதிக ஸ்கோர் இதுதாங்க. அப்படி ஒரு இன்டர்நேஷ்னல் T20 cricket ஒட்டுமொத்த ஹிஸ்ட்ரியை வந்துட்டு பதிவு பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கது டூபே. ஓகே, அதாவது India versus England T20 series வந்துட்டு ஜனவரி 22ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அண்டு 3 ODI நடைபெற உள்ளது. ஓகேவா, இதற்குண்டான பயிற்சி ஆட்டம் வந்துட்டு பரபரப்பாக நடந்து கொண்டு இருக்கிறது என்றே சொல்லாங்க. முதல் மேட்ச் வந்துட்டு கொல்கத்தாவில் நடைபெற உள்ளது. ஓகேவா, இந்த சுச்சுவேஷனில் வந்துட்டு வேற மாதிரி விளையாண்டாங்க. இந்தியா முதல் பேட் பண்ணி பிரித்து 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 அள்ளிட்டாங்க என்றே சொல்லாங்க. ஏறத்தாழ வந்துட்டு 320 அண்ட் ருத்து nitish reddy இவங்க தொடக்க வீரராக இறங்குறாங்க. இது வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஹோப் கொடுத்துருக்குங்க. ஏறத்தாழ ஒரு 6 ஓவரில் 70 ரன் ரெண்டு பேருமே சேர்ந்து அடிச்சிடறாங்க. இவர் முதல் பந்தே பவுண்டரி சிக்ஸர் தான் அடிக்கிறார் nitish reddy. ஓகே, இந்திய டீமில் ஆல் பேட்ஸ்மேன்கள் வந்துட்டு வேற லெவலில் ப்ளே பண்ணாங்கன்னு வைங்களேன். அவங்க அவங்க பங்குக்கு சின்ன சின்ன கேமியோ ரோல் வந்துட்டு கொடுத்தாங்க. டூபேலேருந்து டூபேலாம் பார்த்தீங்கன்னா 18 பந்தில் 50, இந்திய ஸ்கோர் வந்துட்டு 20 ஓவரில் 320. பட்டு பொட்டி கிரவுண்ட் என்பதால் இங்கிலாந்தும் வந்துட்டு வேற லெவலில் சேஸ் பண்ணிட்டாங்க. அண்டு சேஸ் பண்ணல, ஈக்குவல் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன். மேட்ச் வந்துட்டு டை ஆச்சு, ஈக்குவல் பண்ணாங்க ஸ்கோர். அவங்களுமே 321 ரன் கிட்ட அடிச்சாங்க. இந்தியாவும் 321 ரன் தான் அடிச்சிருந்தாங்க. பட்லர் வந்துட்டு 42 பந்தில் 130 ரன்னோ என்னமோ அடிச்சாருங்க. ஏறத்தாழ 18 சிக்ஸர் வீசினாரு. அண்ட் லிவிங்ஸ்டன் அவங்களும் சின்ன சின்ன கேமியோவில் அதிரடியாக டப டபன்னு விளாண்டாங்கன்னு வைங்களா. இந்த மேட்ச் வந்துட்டு சிக்ஸர் தீபாவளி மாதிரி தாங்க இருந்தது. வான வேடிக்கை தான், சும்மா வேற லெவலில் சில்லு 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 சில்லுன்னு வானத்தில் சீறி பாஞ்சது என்று சொல்லாங்க. சிக்ஸர் சதற விட்டாங்க இரண்டு டீம் பேட்ஸ்மேன்களும். ஓகே, அடுத்து இங்கிலாந்து வந்துட்டு சூப்பர் ஓவரில் முதல் பேட் பண்ணாங்க. ஓகே, பேட் பண்ணி பிரிச்சுட்டாங்க என்றே சொல்லாங்க. ஜோஸ் பட்லரும் அண்ட் லிவிங்ஸ்டனும் களமிறங்கினாங்க. லிவிங்ஸ்டன் 4 சிக்ஸர், அதுக்கப்புறம் அந்த பேட்ஸ்மேன் அவுட் ஆயிட்டாரு. அவர் ஒரு சிக்ஸர் அடிச்சு பிரிச்சுட்டாங்கன்னு வைங்களா. 5-6 பந்தில் வந்துட்டு 30 ரன் நினைச்சு பாருங்க. சூப்பர் ஓவரில் வந்துட்டு 30 ரன் அடிக்க முடியுமா? இதுக்கு முன்னாடி எந்த டீமும் அடிச்சது கிடையாதுங்க. சிவம் டுபேவை சம்பந்தம் இல்லாமல் இறக்கி விட்டாங்க. ஏன்னா செம்ம ஃபார்மில் வந்துட்டு nitish reddy இருக்காரு. அண்டு சேம் டைம் பார்த்தீங்கன்னா திலக் வர்மா இருந்தாங்க. ஆனால் வந்துட்டு shivam dube வந்தார். அவருமே வேற லெவல் ஃபார்மில் தான் இருந்தார். அவர் தான் ஸ்ட்ரைக் பண்ணார் shivam dube. முதல் பந்து வந்துட்டு 2 ரன்னை கன்வெர்ட் பண்ணாருங்க. அவ்வளோதான், சோலி முடிச்சு. அடுத்த 5 பந்தில் வந்துட்டு 5 சிக்ஸர் அடிக்கணும்டா மாப்பிள்ள அப்படின்னு தான் நினச்சோம். பட்டு நம்ம நினச்சதை விட நிஜம் பண்ணிட்டாருங்க. இதெல்லாம் வந்துட்டு கற்பனையில் கூட யோசிக்க முடியாது. ஆனால் அடுத்து மீட் பண்ணி அவர் 5 பந்துமே சிக்ஸர் தான். விறு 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 விறுன்னு 130 மீட்டர் சிக்ஸர் வீசியிருக்காருங்க. அந்த 5 சிக்ஸர் அடிச்சார் பார்த்தீங்களா, அதில் ஒரு 130 மீட்டர் சிக்ஸர் அடித்து ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரியை தெரிக்க விட்டார். இவர் சாம் கரன் தான் கடைசி ஓவர் வீசினாரு. அண்டு காட்டி தழுவி தூக்கி கொண்டாடிட்டாங்க என்றே சொல்லாங்க. செம்ம செலிப்ரேஷன் என்றே சொல்லலாம். ஒரு மிகப்பெரிய மேஜிக் இன்னிங்ஸை வந்துட்டு சிஎஸ்கே பிளேயர் பண்ணியிருக்காரு. இது சிஎஸ்கே அணிக்கும் ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ். ஓகேவா? இவர் இப்படி பேய் ஃபார்ம் இருக்கிறது இந்த சீரிஸ் முடிஞ்சோன்னா அடுத்த ஐபிஎல் தோனிக்கு வந்துட்டு கடைசி இயர். இவர் இந்த மாதிரி அட்டாக் பண்ணார்னா, அதிரடியாக விளையாண்டார்னா டெஃபினட்டாக ஆறாவது டைட்டில் வந்துட்டு தோனி விடை பெறும்போது சிஎஸ்கே அடிச்சிருவாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.